ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியம் செய்தாலும் அதில் நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும் என்று விரும்புவோம். நம்முடைய முன்னோர்கள் கோபமாக இருந்தால் வாழ்க்கையில் தீராத இன்னல்கள் வரும் என்று பலரும் மனம் வேதனைப்பட நேரிடும். அந்த வகையில் இறந்த முன்னோர்கள் நம்மீது கோபமாக இருக்கிறார்கள் என்பதை எப்படி உணர்வது? இதற்காக வீட்டில் தென்படும் அறிகுறிகள் என்னென்ன? சுருக்கமாக இங்கே பார்க்கலாம். இறந்தவர்களை அடிக்கடி கனவில் காணக்கூடாது என்பார்கள். அப்படி அடிக்கடி கனவில் வருவது கெட்ட சகுனம். அதிலும் அவர்கள் அழுவது போன்று கனவு திரும்ப திரும்ப வந்தால் அவர்கள் உங்கள் மீது கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அல்லது மன வருத்தத்தில் இருக்கிறார்கள், அல்லது மன குறையுடன் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். மொத்தத்தில் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதைத்தான் இது போன்று அழுது காட்டுகின்றார்களாம். அப்படி கனவு வந்தால் அப்படி கனவு வந்தால் முன்னோர்களிடம் அவர்கள் வழிபட மறந்ததாகவும் தெரிந்து தெரியாமலும் செய்த பாவத்திற்காகவும் மன்னிப்பு கேட்க வேண்டும். பித்ருதோஷம் நீங்க பூஜைகள் செய்ய வேண்டும். அதே போல உங்களுடைய சாப்பாட்டில் அடிக்கடி தலைமுடி காணப்படுகிறது என்றால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தை உணர்த்துவதாக அர்த்தம். நிறைவேறாத ஆசைகளுடன் சந்தோஷமின்றி பசியுடன் இருப்பதால் உணவில் தலைமுடி இருப்பது போன்று உணர்த்துகின்றார்கள். அதே போல வீட்டில் எந்த சுப காரியங்கள் செய்ய முற்பட்டாலும் அதில் ஏதாவது தடங்கள் இடையூறுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுவும் இறந்தவர்களின் கோபத்தின் அடையாளமாகும். திருமணம் நடக்காமல் இருப்பது, திருமணமாகி பல வருடமாகியும் குழந்தை பிறக்காமல் இருப்பதும் முன்னோர்களின் மன வருத்தத்தை பிரதிபலிக்கக்கூடியவைதான். நீங்கள் பெற்ற பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்கவில்லை என்றால் நீங்கள் முன்னோர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற அர்த்தம். திடீர் திடீரென்று நஷ்டங்கள், அடிக்கடி விபத்துக்கள் ஏற்படுவதும் பித்ரு தோஷத்தின் அறிகுறியாக இருக்கலாம். அதே போல வீட்டில் எந்நேரமும் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது, கவலைப்படுவது, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அச்சமும் பீதியும் சூழ்ந்து கிடப்பது இவையெல்லாம் முன்னோர்களின் கோபத்துக்கான அறிகுறி என்கிறார்கள். அதே போல வீட்டை பல முறை சுத்தம் செய்தாலும் ஏதாவது துர்நாற்றம் அல்லது வித்தியாசமான நாற்றம் வீசிக்கொண்டே இருந்தால் இதுவும் முன்னோர்களின் கோபத்தையும் மன வருத்தத்தையும் உணர்த்துவதாக அர்த்தம். சிரித்துக்கொண்டே இருக்கும் முன்னோர்களின் படத்தை வீட்டின் தென்மேற்கு சுவரில் அல்லது மூலையில் வைக்கலாம். காலையில் தூங்கி எழுந்ததுமே முன்னோர்களை வணங்க வேண்டும். அவர்களது போட்டோக்களுக்கு மலர் மாலைகள் அணிவிக்கலாம்.
முன்னோர்களின் பிறந்த நாள் அல்லது ஆண்டு விழா போன்றவற்றை கொண்டாடலாம். அத்துடன் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இவைகளை தவறாமல் செய்து வந்தால் முன்னோர்களின் கோபம் மெல்ல மெல்ல தணியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.